சில நேரங்களில் WWEல நடக்கிற புதிய மாற்றங்கள் ஆல்ரெடி நல்லா இருந்ததையும் நாசமாக்கியிருக்கு. உதாரணமாக WWEயோட ஸ்டேஜ் டிசைன் ஒவ்வொரு தடவையும் பேசிக்காக மோசமாக சேஞ்ச் ஆகிட்டே இருந்திருக்கு. WWEயோட சாம்பியன்ஷிப்ஸ் WWE லோகோவை காட்டணும்னே உருவாக்கப்படுது. சூப்பரான லோகோஸை மாற்றி கிளியரான மொக்கையான லோகோஸை கொண்டு வந்திருக்காங்க. கேவலமான புதிய கிமிக்ஸ், மாசா இருக்கிற என்ட்ரன்ஸ் மியூசிக்கை சேஞ்ச் பண்ணிட்டு படு மொக்கையான மியூசிக்கை கொண்டு வர்றது, பிக் ஷோ பியர்டை சேவ் பண்றது, விளாடிமிர் காஸ்லாவ் மாதிரியே கந்தரை காமிக்கிறது, இது எல்லாமே WWE பண்ணின மிகப்பெரிய டவுன் கிரேட்ஸா தான் இருந்திருக்கு. இது எல்லாத்தையும் விட பெரிய டவுன் கிரேட்னா அது ஒரு காலத்துல ஜான்சினாவை ரெசில் பண்ண ரைபேக் இப்போ சிப்ஸை சாப்பிட்டு மக்பேங் வீடியோ போடுறது தான். இந்த வீடியோல நான் உங்ககிட்ட நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட WWEயோட பிக்கஸ்ட் டவுன் கிரேட்ஸ்னு நீங்க எதை நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ண சொல்லி கேட்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம புதுசா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாம WWEல ஓவர் the இயர்ஸ்ல நடந்த டவுன் கிரேட்ஸை ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். Number 1, old WWE logo versus new WWE logo. கண்டிப்பா இதை பத்தி பேசணும். ஆல்மோஸ்ட் உலகத்துல இருக்கிற எல்லா கம்பெனிஸும் இப்போ அவங்களோட லோகோஸை கிளியரான சிம்பிளான லோகோஸ்க்கு மாத்துறாங்க. அது ஓகே தான். ஆனா WWEயோட பழைய ஸ்கிராட்ச் லோகோ செம்மையா இருந்துச்சு. அதுல ஒரு நாஸ்டாலஜியா இருந்துச்சு. அது பார்க்கறதுக்கு ரொம்ப எமோஷனலா இருக்கும். இப்போ இருக்கிற WWEயோட லோகோ ஓகேவா இருக்கு. ஆனா WWEயோட பழைய ஸ்கிராட்ச் லோகோவை தான் நம்ம நிறைய பேர் சின்ன வயசுல இருந்தே பார்த்து வளர்ந்துருப்போம். ஸோ WWEயோட இந்த புதிய லோகோ சேஞ்ச் கண்டிப்பா ஒரு பெரிய டவுன் கிரேடா தான் இருந்திருக்கு. WWE மாதிரியே ரொம்ப ஃபேமஸான இன்னொரு wrestling கம்பெனி தான் நியூ ஜப்பான் ப்ரோ wrestling. இவங்களோட சாம்பியன்ஷிப் தான் IWGP World Heavyweight Championship. One of the best looking World Heavyweight Championship in professional wrestlingனு இந்த டைட்டில் ஒரு காலத்துல பெயர் எடுத்துச்சு. அந்த அளவுக்கு இது ரொம்பவே மாசான அழகான ஒரு டைட்டில். இதை பாருங்க, பார்த்த உடனே எஸ் இது ஒரு வேர்ல்டு டைட்டில் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த அளவு பிரஸ்டீஜா இருக்கும். ஆனா இப்போ ரீசெண்டா இவங்க இந்த டைட்டிலை சேஞ்ச் பண்ணிட்டு புதுசா இந்த ஒரு டைட்டிலை எடுத்திருக்காங்க. இந்த டைட்டில் அவ்வளோ எடுபடலை. பாக்குறதுக்கு WWEயோட பழைய டிவாஸ் டைட்டில் மாதிரியே இருக்கு. இதுல பட்டர்ஃப்ளை டிசைன் இருக்கிறது ஒரு காமெடி. இவ்வளோ மோசமா இல்ல. ஆனா கண்டிப்பா இவங்களோட பழைய சாம்பியன்ஷிப் கூட கம்பேர் பண்ணும்போது இது ஒண்ணுமே இல்ல. இது ஒரு பெரிய டவுன் கிரேடா இருந்திருக்கு. Entrance video versus just logos. முன்னால எல்லாம் WWEல ஒரு ரெஸ்லர் என்டர் ஆகும்போது டைட்டன் ரான் ஸ்கிரீன்ல அவங்களோட ஒரு ஹை பேக்கேஜ் என்ட்ரன்ஸ் வீடியோவை ப்ளே பண்ணுவாங்க. அந்த ரெஸ்லரோட கரியர்ல இருந்த மிக முக்கியமான தருணங்களையும் மாசான மூமெண்ட்ஸ்லையும் கோர்த்து ஒரு வீடியோவா ரெடி பண்ணி அதை அந்த என்ட்ரன்ஸ் ஸ்டேஜ்ல போட்டு விட்டுருப்பாங்க. மாசான பழைய சாங்ஸும் அந்த ஹைப் வீடியோவும் ஒன்னா இணைஞ்சு பார்க்கறதுக்கு அவ்வளவு வைபா இருக்கும். ஆனா இப்போ WWE நாங்க கிளீனா இருக்க விரும்புறோம் அப்படிங்கிற பேர்ல அந்த என்ட்ரன்ஸ் வீடியோவை எல்லாம் தூக்கி போட்டுட்டு ரெஸ்லரோட லோகோவை மட்டும் சிம்பிளா காமிக்கிறாங்க. இது கண்டிப்பா ஒரு பெரிய டவுன் கிரேட் தான். அடுத்தது Old ECW title versus new ECW title. கண்டிப்பாக இது ஒரு பெரிய டவுன் கிரேடு தான். WWEயோட பழைய ECW world heavyweight championship பார்க்கறதுக்கு கோல்டு கலரில் செம்மையாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க புதுசாக ஒரு டைட்டிலை கொண்டு வந்திருந்தாங்க. அது கோல்டு கலரில் ப்ரெஸ்டீஜியஸாக இல்லாமல் சில்வர் கலரில் பார்க்க ஒரு செகண்டரி டைட்டில் மாதிரி ரொம்பவே மோசமாக இருந்துச்சு. ஆன்லைனில் இதே நியூ டைட்டிலோட ஒரு கோல்டு வெர்ஷன் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா உண்மையிலே செம்மையாக இருக்கு. WWE அதை கூட கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் வின்ஸ் மெக்மேன் ECW அழிக்க நினைச்சிருப்பாரு போல. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை இந்த மாதிரி டவுன் கிரேட் பண்ணிட்டாரு. அடுத்தது old tag team title versus new tag team title. 2000ஸோட world tag team titles செமையா இருந்துச்சு. முக்கியமா எட்ஜ் அண்ட் ராண்டி ஓட்டன் ரேட்டட் RKO டீமா இருந்த டைம்ல இந்த ஒரு பெல்ட்டை தான் கொண்டு வருவாங்க. பார்க்கறதுக்கு செம்ம மாசா கோல்டு கலர்ல இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறமா WWE 2011-12 அந்த டைம்ல பிரான்ஸ் கலர்ல ரவுண்டா பார்க்கறதுக்கு காயின் மாதிரி இருக்கிற ஒரு மொக்கையான டைட்டிலை கொண்டு வந்திருப்பாங்க. இந்த டைட்டிலை ரொம்ப வருஷத்துக்கும் யூஸ் பண்ணாங்க. ஸோ பழைய டைட்டிலை மாத்தினதே ஒரு பெரிய டவுன் கிரேடு தான். அடுத்ததா பார்க்க போறது ஒரு சின்ன டவுன் கிரேடு தான். பழைய வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் வெர்சஸ் இப்போ இருக்கிற வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப். இது சின்ன டவுன் கிரேடு தான். ஆனால் கண்டிப்பாக அவ்வளோ மோசம் இல்லை. ரசிகர்களோட கோரிக்கையை ஏற்று WWE இந்த பிக் கோல்டன் டிசைனை திரும்ப கொண்டு வந்தது ஒரு பெரிய விஷயம்தான். அமெரிக்கன் ஆல்பா டீம்ல இருந்த சாட் கேபிள சார்டிஜி அப்படிங்கிற ரெஸ்லரா மாத்தினது தான். WWE பண்ணின wrestling கிமிக் டவுன் கிரேட்லயே ஒரு ஒஸ்ட் டவுன் கிரேட்னா அது இதுதான். ஒரு ரெஸ்லரோட சைஸை வச்சு அவரோட கிமிக்கை உருவாக்கி இருக்காங்க. குள்ளமாக இருந்த சார்டிஜி, பெருசாக இருந்த பிக்ஸோ, இந்த மாதிரி உருவத்தை வச்சு WWE கிமிக்ஸை உருவாக்குவாங்க. நினச்சி பாருங்க, ஒரு ரெஸ்லர் ஃபேட்டாக இருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு ஃபேட்டியேன்னு ஒரு பேர் வச்சா எப்படி இருக்கும்? செம்ம காமெடியாக இருக்கும், நல்லாவே இருக்காது. அதை தான் பார்த்தீங்கன்னா WWE பண்ணி சாட் கேபிள பயங்கரமாக டவுன் கிரேட் பண்ணிட்டாங்க. அடுத்ததா old WWE title to spinner title. இது ஒரு சின்ன டவுன் கிரேடு தான். ஆனால் நாஸ்டாலஜியா வந்து அதை ஏற்றுக்க மறுக்குது. என்னதான் இந்த ஓல்டு WWE title நல்லா இருந்தாலும் நம்ம 90s kids எல்லாருமே அதிகமாக பார்த்து வளர்ந்த டைட்டில் ஜான்சினா வச்சிருந்த இந்த ஸ்பின்னர் டைட்டில் தான். ஸோ இதை டவுன் கிரேட் அப்படின்னு சொன்னாலும் அதை ஏற்றுக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்மள நிறைய பேருக்கு பிடிக்காது. காரணம், நமக்கெல்லாம் ஸ்பின்னர் டைட்டில் ஒரு ஃபேவரட்டான டைட்டிலாக தான் இருந்திருக்கும். அடுத்ததா monster Kane to jobber Kane. ஒரு காலத்தில் அண்டர்டேக்கர் மாதிரி ஓஜியா கூலான ஒரு மாஸ்கை போட்டுட்டு டெரரா can entrance கொடுப்பாரு. அந்த பழைய மாஸ்க் பார்க்க அவ்வளோ மாசா இருக்கும். அண்டர்டேக்கர் ஸ்டிங் மாதிரியான ஒரு ஓஜி கேரக்டர் தான் இந்த கேன். ஆனா 2014ல WWE கேனோட மாஸ்கை லெதர் மாஸ்கா மாத்தி ஒரு மொக்கையான பெரிய டவுன் கிரேடா கொண்டு வந்தாங்க. மாஸ்கை மட்டும் தான் மாத்தினாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, காஸ்டியூமையும் பாத்தீங்கன்னா படு மொக்கையா மாத்திருப்பாங்க. அந்த பழைய ஓஜி can கூட கம்பேர் பண்ணும்போது இந்த நியூ ஜாபர் can ஒண்ணுமே இல்ல. கேனுக்கு WWE பண்ணின ஒரு பெரிய டவுன் கிரேட் இதுதான். அடுத்ததா WWEயோட பழைய grey Hell in a Cell versus red Hell in a Cell. WWE ஆரம்பத்தில் இருந்தே கிரே கலர் ஒரிஜினல் ஹெல்லினசெல்ல யூஸ் பண்ணுவாங்க. அது பார்க்கறதுக்கு செம்ம மாசாவும் கிளாஸாவும் இருக்கும். ஆனால் WWE இடையில ஒருக்கா சிவப்பு கலர்ல ஹெல்லினசெல்ல கொண்டு வந்திருந்தாங்க. அது பார்க்கறதுக்கு நல்லாவே இல்லை. ஒருவேளை வின்ஸ் மெக்மேனுக்கு ஒரு ஐடியா தோணிருக்கலாம், WWEல இனிமே நம்மளால சிவப்பா ரத்தத்தை காட்ட முடியாது, ஸோ கேஜை சிவப்பா மாத்திருவோம் அப்படின்னு சொல்லி நினைச்சாரா என்னன்னு தெரியல. ஒரு சிவப்பு கேஜை வின்ஸ் மெக்மேன் கொண்டு வந்திருப்பாரு. அது ரொம்ப மோசமா இருந்துச்சு. லக்கிலி இப்போ WWE அதை மாத்தி திரும்பவும் பழைய கிரே செல்லையே கொண்டு வந்துட்டாங்க. அடுத்ததா Old Intercontinental Championship to new Intercontinental Championship. கண்டிப்பா இது ஒரு மிகப்பெரிய டவுன் கிரேட் தான். பழைய இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் கூட கம்பேர் பண்ணும்போது இப்போ இருக்கிற டைட்டில் ஒண்ணுமே இல்லை டிசைன்ல. ஆனா அட்லீஸ்ட் அவங்க இப்போ புதுசா ப்ளூ கலர் ஆட் பண்ணிருக்காங்க. அது கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. என்னதான் இருந்தாலும் பழைய டைட்டில் அளவுக்கு கண்டிப்பா இது வரப்போறது கிடையாது. அடுத்ததா WWEயோட பழைய பிளைன் ஸ்டேஜ் வெர்சஸ் இப்போ இருக்கிற ஸ்பான்சர் பண்ணப்பட்ட ஸ்டேஜ். புதிய பெரிய மொக்க பண்ண ஒரு டவுன் கிரேட் அப்படின்னா அது இதுதான். பார்க்க பரிசுத்தமா வெள்ளையா நீட்டா இருந்த WWE ஸ்டேஜ்ல அசிங்கமா கிரே கலர்ல பிரைம் குப்பியை வரைஞ்சி வச்சு ஒரு மோசமான ஸ்பான்சர்ஷிப் டவுன் கிரேடை WWE இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஓகே தான், காரணம் அவங்களும் சம்பாதிக்கணும். ஸோ யாருமே ஒன்றும் அவங்கள சொல்ல முடியாது. அடுத்த ஒரு பெரிய டவுன் கிரேட் அப்படின்னா ஓல்டு ஃபிஸ்ட் ஸ்டேஜ் வெர்சஸ் புதிய ரவுண்டான ஸ்டேஜ். WWEயோட பழைய ஸ்மாக்டவுன் எபிசோட்ல ஒரு ஃபிஸ்ட் டிசைன் வச்ச ஸ்டேஜ் டிசைன் இருந்துச்சு. ஒரு கை அப்படியே உடச்சிட்டு வர மாதிரியான ஒரு டிசைன் தான் இது. அந்த ஒரு கிரியேட்டிவிட்டியான டிசைனை யாராலையுமே அடிச்சுக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு wrestling செட் இதுவரை இருந்ததும் இல்லை, அவ்வளோ அழகா இருக்கும். ஆனா இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல WWE அந்த மாதிரி எந்த கிரியேட்டிவிட்டியும் பண்ணாம ரவுண்டா ரொம்பவே மொக்கையா நிறைய ஸ்டேஜ் டிசைன்ஸை போட்டுட்டு இருக்காங்க. அது எதுவுமே பார்க்க அவ்வளவு எடுபடலை. ஸோ WWEயோட ஸ்டேஜ் ஒரு மிகப்பெரிய டவுன் கிரேடா மாறி இருக்கு. அடுத்ததா old Raw logo versus new Raw logo. WWEயோட ரா லோகோஸ் நாளுக்கு நாள் மோசமாகிட்டே இருந்திருக்கு. 2000ஸ்ல இருந்த இந்த லோகோஸ் எல்லாம் பாருங்க, இதெல்லாம் நம்மளோட ஃபேவரட் லோகோஸா இருந்திருக்கும். அப்ப எல்லாம் மாசான லோகோவா இருந்திருக்கும். ஆனா அதுக்கப்புறமா லோகோஸ் கொஞ்சம் கொஞ்சமா டவுன் கிரேட் ஆகி மொக்கையாகிட்டே இருந்துச்சு. முக்கியமா 2016ல WWEயோட லோகோ டிசைன் பயங்கரமா அடி வாங்கிச்சு. WWE ரொம்பவே பிளெயினா மொக்கையா இந்த ஒரு ரா லோகோவை கொண்டு வந்தாங்க. இது லோகோஸ்க்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய டவுன் கிரேடா WWEல இருந்துட்டு இருக்கு. அடுத்ததா பழைய WWE logo title versus new WWE logo title. Rock WWEக்கு 2012ல return ஆன டைம்ல இந்த ஒரு டைட்டில் அறிமுகப்படுத்தி இருப்பாரு. WWEயோட லோகோ போட்ட ஒரு டைட்டில் தான் இது. ஆனா அது ஸ்கிராச் லோகோ. ஆனா அதுக்கப்புறமா WWE அவங்களோட இப்ப இருக்கிற புதிய லோகோவை போட்டு வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை அறிமுகப்படுத்தினாங்க. இது பெரிய டவுன் கிரேட் இல்ல. ஆனா இது ரெண்டுல உங்களுக்கு எது பிடிக்கும் அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் இல்லாம ரீசெண்ட் டைம்ஸ்ல நடந்த ஒரு டவுன் கிரேட் அப்படின்னா எலிமினேஷன் சேம்பரோட ஒரு டவுன் கிரேட் தான். WWEயோட பழைய எலிமினேஷன் சேம்பர் பார்க்க மாசா கொடூரமா இருக்கும். ஆனா இப்ப இருக்கிற புதிய எலிமினேஷன் சேம்பர் பார்க்கறதுக்கு ஓகேவா கொஞ்சம் கிளாஸா இருக்கு. ஆனா புதிய எலிமினேஷன் சேம்பர் தான் நல்லது. காரணம் இந்த புதிய எலிமினேஷன் சேம்பர்ல ரெஸ்லர்ஸுக்கு இன்ஜுரி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு குறைவு. பழைய எலிமினேஷன் சேம்பர் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இன்ஜுரிஸை ஏற்படுத்தும். ஸோ இது டவுன் கிரேட் அப்படின்னு சொல்றதை விட அப்கிரேட் அப்படின்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது தவிர WWEல உங்களுக்கு பிடிக்காத உங்களுக்கு கடுப்பை ஏற்படுத்தின டவுன் கிரேட் எது அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ ஒரு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.